இன்றைக்கி இந்த வீடியோவில் கைதி ரெண்டு அப்படிங்கிற படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படம் கைதி ஒன்றுக்கு பிறகு கைதி ரெண்டு அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ண போகிறாங்க. இந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா க கார்த்திக் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா அர்ஜுன் தாஸுங்கிற நடிகர், அப்புறம் நரேன் அப்படிங்கிறவர், இன்சான் அஸ்ரப் அப்படிங்கிறவர், ஹரீஷ் உத்தமன் மலையாள நடிகர், மேலும் பேபி மோனிகா சிவா நடிச்சிருக்காங்க, தீனா வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை சதீஷ்குமார் கலை இயக்குனர் இருந்திருக்கிறாரு. அப்புறம் சண்டை பேச்சு இந்த படத்தில் அன்டாங்கிறவர் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்தில் வந்து கதை வசனமும் லோகேஷ் கனகராஜ் தான் எழுதியிருக்கிறாருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படத்தை வந்து அனிருத் இசையமைச்சிருக்கிறாரு. அப்புறம் இந்த படத்தை எஸ்ஆர் பிரபு தயார் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் தயார் பண்ணியிருக்குங்க. எடிட்டிங் வந்து புலோமின் ராஜ் இந்த படத்துக்கு பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து தமிழ் மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துடைய பட்ஜெட் இருநூறு கோடி ரூபாய்ன்னு தகவல் சொல்கிறாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நூற்றம்பது கோடி வரும் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை எதிர்பார்க்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.